வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால், இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணேன். அந்த பார்சல் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் செல்ஃபி ஸ்டாண்டு. அந்த செல்ஃபி ஸ்டாண்டு தான் இப்போ ஆர்டர் பண்ணேன். இன்றைக்கி காலையில் தான் வந்துச்சு. சரி, அதை ஓப்பன் பண்ணி காட்டுவோம்னு சொல்லி அதான் வந்துருக்கு பாருங்கள். ஸ்னாப் ஸ்னாப்டீலில் தான் நான் ஆர்டர் பண்ணேன் அந்த பார்சலு. அது வந்து செல்ஃபி ஸ்டாண்டு. அதான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோமா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இது ஒரு கவர் வந்து அந்த ஸ்னாப்டீலோட கவரு பாருங்கள். பேக்கேஜ் இதுதான் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. நான் உங்களுக்கு ரேட்டு என்ன ஏதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறமா. இது வந்து பாருங்கள், இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செல்ஃபி ஸ்டாண்டு. இது வந்து நம்ம ஸ்னாப்டீலில் தான் ரேட்டும் கம்மி தான். அதனால் நம்ம சரி ஒன்று ரெண்டு இல்லை, அதனால் சரி ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலான்ட்டு பாருங்கள். இப்போ தான் வாங்குகிறேன். இதில் வந்து நம்ம அந்த எப்படி இது செல்ஃபி ஸ்டாண்டு இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதில் மெனு கார்டு வேறு கொடுத்துருக்காங்க. மெனு கார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது எனக்கு தான் ஃபஸ்ட் டைமு. அதனால் இது இது ஒயர் இதை கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு தெரில, ஏதோ சார்ஜ் போடுறதா என்னென்னு தெரில. பார்ப்போம் என்னென்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். பாருங்கள், சரி இதுதான் இது. இது வந்து இப்போ இது எப்படி இது பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றுமா தெரில. பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்படி ஆமாம், இப்படி மேலே லைட்டு வேறு கொடுத்துக்கலாம். லைட்டு வேறு கொடுத்துக்கலாம். இப்படி எல்லாம் திரும்பும். எந்த பக்கத்துக்கு வேணும்னாலும் நம்ம திருப்பிக்கலாம். இப்படி திருப்பிக்கலாம், திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். லைட்டு வேறு இருக்குது. ஆமாம், லைட்டு வேறு இருக்குது. இந்த அதுக்கு வந்து லைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பட்டன் கொடுத்துருக்காங்க. இது லைட்டாக வேணுமுன்னா, இல்லை டார்க்காக வேணுமுன்னாலும் ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் கொஞ்சம் வெளிச்சமாக எரியிற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்புறமா அது எந்த பாட்டுக்கு வேணாலும் திருப்பிக்கலாம். அப்புறம் இந்த இதில் லூஸ் பண்ணுறது, இப்படி இது பண்ணுறது அதெல்லாம் கொடுத்துருக்குறான். அடுத்தது வந்து அது இல்லாமல் இப்படி இப்படி இழு இழுத்தா மேலே வரும். இந்த இவ்வளோ தூரத்துக்கு போகுது. ஆமாம், லென்த்தே இவ்வளோ தான். நமக்கு வந்து இது போதும். எப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி சொல்கிறது, ஒன்று ரெண்டு அடி, ஆமாம் ரெண்டு அடி ரெண்டு அடி இருக்குது, போதும். அது இல்லாமல் இப்போ இன்னும் ஒரு இது இருக்குது. இதில் எப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி எப்படி ஸ்டாண்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நமக்கு வேணுமென்னா இப்படி ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு ஸ்டாண்டு மாதிரி வச்சு நம்ம இப்படி நிமித்தி வச்சு நம்மளே பேசி நம்மளே வாய்ஸ் கொடுத்து இது மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்டாண்டு மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. அது இல்லாமல் மற்றது என்ன பண்ணுறதுன்னா இதில் வந்து ப்ளூடூத் ப்ளூடூத்தும் கொடுத்துருக்கான். இந்த பாருங்க, இதில் வந்து இதில் கொடுத்துருக்கான் ப்ளூடூத். இல்லை இதை வந்து இப்படி அழுத்தினா, இந்த பட்டனை வந்து இப்படி அழுத்தினா ப்ளூ லைட் எரியும். அதை வந்து இப்போ நம்ம வெளியில் எடுத்து கூட நம்ம இப்படி செல்ஃபியை வச்சுக்கொண்டு நம்ம இந்த நடுவில் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. இந்த நடுவில் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ப்ளூடூத் ஆனில் இருக்கணும். செல்ஃபி ஸ்டாண்டே நம்ம மொபைலை வச்சுட்டு இப்படி வச்சு அழுத்தினோம்னு சொல்லி சொன்னால் அது அந்த ப்ளூடூத்தில் வந்து நம்ம செல்ஃபி ஸ்டா நம்ம அங்கே தேவையில்லை, இப்படி பிடிச்சி வச்சுக்கொண்டு இதை அழுத்தினாலே அங்கே ஃபோட்டோ செல்ஃபி எடுத்துடலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. அது இல்லாமல் மற்றது இது சார்ஜர் வந்து இந்த சார்ஜர் வேறு வந்து எதுக்குன்னு சொல்லி சொன்னால் லைட்டுங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், லைட்டுக்கு தான். இந்த லைட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. லைட்டுக்கு வந்து சார்ஜர் ம் லைட்டுக்கு தான் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அது நம்மளுக்கு இது ஃபஸ்ட் டைம் தானே, அப்போ அதனால் எதுவுமே இதில் தான் இதில் தான் ஒர்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆ இந்த இது வந்து நம்ம லைட்டு வந்து சார்ஜர் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போட்டு நம்ம லைட்டை ஆன் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா இருக்குது பார்க்குறது. நான் வந்து இது சினாப்டீலில் தான் புக் பண்ணேன். நமக்கு இப்போதைக்கு இது போதும். என்னென்னா நம்ம இப்போ தானே வளர்ந்து வர்றோம், இப்போ தானே நம்ம புதுசு. அப்போ அதனால் நமக்கு இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா இப்போ என்ன சொல்கிறது, இவ்வளோ தூரம் இருக்குது. ஓகே, இது ஓரளவுக்கு நல்லா தான் நல்லா தான் இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ஒரு குவாலிட்டி மட்டமானு சொல்ல முடியாது, நல்ல குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறது, ஒரு நம்பர் டூன்னு சொல்லலாம். ஒரு எப்படி சொல்கிறது, ஸ்கெந்த் இல்லை தான். ஆனால் இது இப்போதைக்கு ஓகே, எனக்கு போதும் என்ன மாதிரி தெரியுது. ஏன்னு சொல்லி சொன்னால் ரேட்டும் கம்மி. அதனால் நான் உங்களுக்கு என்ன ரேட்டு என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்களும் வாங்குற மாதிரி இருந்தால் கூட வாங்குங்க. ஏன்னு சொன்னால் இது போதும், சும்மா வளர்ந்து வர்ற எங்களுக்கு இது போதும். அப்புறம் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ நல்ல நல்ல ஓரளவுக்கு நம்ம நல்ல இதாக வந்துட்டோம்னா அதுக்கப்புறமா அடுத்தது ப்ளூடூத் வேறு வாங்கணும். இன்னும் ப்ளூடூத் மே மைக்கு அதெல்லாம் இன்னும் இல்லை. நான் ஃபோனில் தான் வச்சு வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஃபோன்லேயே வச்சு அப்படியே வாய்ஸ் இது பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். சரி, அடுத்து அடுத்தது நம்ம வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து நம்ம நம்ம ஆர்டர் பண்ணி எனக்கு நான் சினாப்டீலில் தான் ஆர்டர் பண்ணேன். சினாப்டீலில் ஆர்டர் பண்ணி என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஆறு நாள் இருக்கும் நினைக்கிறேன். ஆமாம், ஆறு நாளில் இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சு. நல்லா இருக்குது. எல்லா பக்கமும் திருப்பிக்கலாம். நம்ம இந்த இந்த கீழ் இது மட்டும் திருப்ப முடியாது. அது இல்லாமல் நம்ம இப்போ இதில் லூஸ் பண்ணிவிட்டு என்ன மாதிரி இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ லூஸ் பண்ணிவிட்டு நம்ம ச எந்த இதுக்கு வேணும்னாலும் இது பண்ணிக்கிறாங்க. டைட்டு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த மொபைல் வந்து வைக்கிறதுக்கு இருக்கலாம், இது திருப்பலாம், இப்படி திருப்பலாம், அப்புறம் இப்படி எடுத்து இது பண்ணிக்கலாம். எந்த பாட்டுக்கு வேணும்னாலும் நம்ம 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 பொசிஷன் இப்போ இந்த இந்த பாட்டுக்கு வேணும்னா கூட இந்த பாட்டு இந்த பாட்டு இப்படி சரிச்சு இப்படி கூட எல்லாம் இதுவும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு இதாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான், எப்படி சொல்கிறது, இது ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்குறான். ஒன்றும் இல்லை, இது இப்படியே இழுக்கிறது, அப்புறம் இப்படியே தள்ளுறது, அவ்வளோதான். அப்படியே தள்ளி விட்டால் உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இப்படி இப்படி திருப்பிட்டு தான் இப்படி திருப்பி தான் இப்படி வச்சுக்க முடியும். இப்படி வச்சா தான் அப்போ தான் நம்ம பாக்ஸுக்குள்ளே வைக்க முடியும். இல்லைன்னா கவர் ஒன்று வச்சுக்கிறோம்னா கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ எப்படி சொல்கிறது, ரேட்டு கம்மியான இதுன்னு சொல்லிக்கலாம். இது ஓரளவுக்கு ஓகே. எப்படி சொன்னால் இந்த ரேட்டுக்கு ஓகே. நான் என்ன ரேட்டுன்னு சொல்லி சொல்கிறேன். என்ன ரேட்டுன்னு சொல்லி சொன்னால் ஸ்னாப்டீலில் தான் நான் ஆர்டர் பண்ணேன். இது ஸ்னாப்டீலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. இதோட ரேட்டு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. இதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த அட்டை பாக்ஸு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த உங்களுக்கு தெரியுதா? இந்த இந்த பேர் தான். என்னது ஏன் பேர் சொல்ல முடியலன்னு சொல்லி சொன்னால் எனக்கு உண்மையிலே இங்கிலீஷ் படிக்க தெரியாது, தமிழ் தான். அதனால தான் எனக்கு அது பேர் தெரில. ஆனால் இது வந்து ஓரளவுக்கு இப்போ எனக்கு ஓகே. என்னென்னு சொல்லி சொன்னால் எனக்கு இது ஓகே அந்த மாதிரி தெரியுது. எப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து இது போதும், போதுமானதாக தெரியுது. ஏன்னு சொல்லி சொன்னால் இப்படி சின்னது நல்லா இருக்குது. இப்படி கூட நம்ம வச்சு இப்படி கூட வச்சு நம்ம வீடியோ பேசிக்கலாம், நல்லா தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, ஓகே. இந்த ரேட்டுக்கு இது ஓகே. இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நல்லா தான் இருக்குது. நீங்களும் யாராவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா வாங்குங்க ஸ்னாப்டீலில். எனக்கு இது ஓகே மாதிரி தெரியுது. அதனால் சரி வந்தோடனே சரி ஒரு எடுத்து நம்ம வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி நினச்சேன். இது உங்களுக்கு இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை பற்றி ஏதாவது கமெண்ட் ஏதாவது போடணும்னு சொல்லிச்சுன்னா போடுங்க, ஏதாவது இது பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டால் தான் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபரு, அதனால தான் நம்ம இன்னும் மேலே மேலே போக முடியும். அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. சப்போர்ட் பண்ணியிருக்கிற எல்லா மக்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். அது அது சரி, இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.